ஒரு அழகான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் சாத்தியமானது. நீங்கள் உறக்கத்தில் இருந்து விழித்தெழும்போது மனதில் அழுத்தம் அல்லது அவசரத்தை உணர்கிறீர்களா? எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்ளுகிறதா? ஆமென்றால் நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். நடக்கவிருக்கும் ஒன்னெஸ் மூன்று நாள்கள்
இலவச குளோபல் சம்மிட்.
உங்களை வரவேற்கிறது. இந்த மாநாடு ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடக்கவிருக்கிறது. முதலாம் நாள், அதாவது ஜூலை பதினெட்டு அன்று நீங்கள் உங்களை மன அழுத்த முறைகளிலிருந்து விடுதலை அடைவீர்கள். நீங்கள் மன அழுத்த நிலையில் இருந்து விடுதலை அடையும் வழிகளை புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் செய்வீர்கள். மன அழுத்தம் உங்கள் புத்திசாலித்தனத்தை மழுங்கச் செய்து உங்கள் முடிவெடுக்கும் திறனை குறைக்கும், உங்களை மன உளைச்சலுக்கும் கவலைக்கும் ஆளாக்கும், தூக்கம் மற்றும் நிம்மதியை கெடுக்கும், உங்களின் ஆளுமை திறனை பாதிக்கும். மன அழுத்தத்தில் நீங்கள் மூன்று மாதமாயினும் முப்பது வருடமாயினும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எங்கள் நுட்பமான தியான முறைகள் மூலம் அந்த அழுத்தத்தை உடைத்தெறிய முடியும். மன அமைதியையும் மன விடுதலையையும் அடைய எங்களோடு இணையுங்கள். இரண்டாம் நாள், அதாவது ஜூலை பத்தொன்பது அன்று நீங்கள் அன்பின் மிகுதியை உணருவீர்கள். அன்பை அடைவதில் கஷ்டத்தை உணர்கிறீர்களா? நீங்கள் தனியாள் அல்ல. நிறைய பேர் இதில் கஷ்டப்படுகிறார்கள். இந்த உலகில் நிறைய பேர் தங்கள் நெருங்கிய உறவுகளுடன் அன்பை அடைவதில் சிக்கலில் இருக்கிறார்கள். இன்னும் சில பேருக்கு தன்னை வாழ்நாள் முழுதும் அன்பு செலுத்தவும் அன்பு செலுத்தும் மனிதர்களை அடைவதிலும் சிக்கலை அனுபவிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் உங்களால் வியக்கும் வகையில் அன்பை வெளிப்படுத்தவும் அன்பை பெறவும் வாழ்வில் முழுமை அடையவும் முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? தங்கள் வாழ்வில் மிக அருமையான மனிதர்களை தங்கள் அன்பின் வளையத்திற்குள் ஈர்க்க கோடானு கோடி மக்களோடு நீங்களும் இணைந்து ஆற்றல் மிக்க தியானம் மற்றும் வெற்றி சூத்திரம் அறிந்து அன்பை பெறவும் உங்கள் வாழ்வில் மகத்தான மாற்றம் ஏற்படவும் எங்களோடு கலந்து கொள்ளுங்கள். மூன்றாம் நாள், அதாவது ஜூலை இருபதாம் தேதி, செல்வ செழிப்பு வரம். செல்வ செழிப்பை அடைவதில் நீங்கள் மிகுந்த சிக்கலை அனுபவிக்கிறீர்களா? செல்வம் போதாத உணர்வு அல்லது நம் அன்பிற்குரியவர்களுக்கு போதுமான செல்வ செழிப்பை தருவதில் கஷ்டப்படுகிறோம் என்ற குற்ற உணர்வில் தள்ளப்படுகிறீர்களா? நீங்கள் உங்கள் முந்தைய நிதி சம்பந்தமான தவறான முடிவுகள் அல்லது அதிக மன அழுத்தம் போன்ற எதிர்மறை எண்ணங்களால் கஷ்டப்படுகிறீர்களா? கடின உழைப்பு, தேர்ந்த செயல்முறை மற்றும் சமூக பெரியோர்கள் ஆதரவு இவற்றால் மட்டுமே செல்வத்தை அடைய முடியும் என்பது தவறான கருத்து. உண்மையில் உங்கள் சக்தி வாய்ந்த ஆழ்மன நிலையில் இருந்து நீங்கள் செல்வத்தை ஈர்க்கவும் விலக்கவும் செய்கிறீர்கள். இருபதாம் தேதி ஜூலை அன்று நான் மற்றும் ஸ்ரீ preethaji உங்களை செல்வச் செழிப்பை அள்ளித்தரும் மகத்தான அனுபவத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறோம். அந்த நாளில் சக்தி வாய்ந்த அனுபவங்கள், தியானங்கள் மற்றும் ஒன்னெஸ் தீட்சை ஆகியவை அளிக்கப்படும். நாம் ஒன்றாக இணைந்து உலகம் முழுவதும் ஒன்னெஸ் மற்றும் செல்வச் செழிப்பு நிறைந்த உலகமாக மாற்றுவோம். மனித இனம் இனி துயரில் போராட வேண்டியதில்லை. எல்லோருக்கும் செழிப்பான அழகான வாழ்க்கையை அமைக்க வழி செய்வோம். இதை சாத்தியமாகி சாதிப்போம்.